உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இந்த மாநாட்டுக்கு வருகிற வாகனங்கள் கட்டாயம் காவல்துறையிடம் பாஸ் வாங்க வேண்டும் என்று காவல்துறை விதித்த விதித்திருந்த அந்த நிபந்தனையை நீக்கி உயர்நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினார்கள். சரி, அது அவருடைய தீர்ப்பு இருக்கட்டும். அதில் ஒரு நீதிபதி அவர்கள் தொடர்ந்து ஆகமங்களை பற்றி நிறைய பேசுகிறவர், ஆகமங்களின் மீது நிறைய மதிப்பும் மரியாதையும் கொண்ட நீதிபதி. முருகபக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் நடந்த மாநாட்டில் ஆறு படை வீடு வைக்கப்பட்டது மாதிரி, அது ஆகமப்படி அமைக்கப்பட்டதா? இப்படி ஒரு அட்டைப்பட்டியில் கோவில் கட்டியிருந்தால், வேறு யாராவது செய்திருந்தால் நீங்கள் என்ன குதுகுதித்திருப்பீர்கள்? ஒரு கோவில் எப்படி அமைக்கப்பட வேண்டும், எவ்வளவு பிரகாரம் எப்படி இருக்க வேண்டும், மூல விக்கிரகம் எப்படி இருக்க வேண்டும், எத்தனை அடி நீளம், என்ன பொருள் கொண்டு எந்த திசை நோக்கி எந்த நட்சத்திரத்தில் அமைய வேண்டும் என்றதை விழாவாரியாக சொல்வதுதானே akamam. அட்டைப்பட்டியில் கோவில் கட்டி வைத்தார்கள், கார்ட்போர்டுல கோவில் கட்டி வச்சாங்க. இதை akamam அனுமதிக்கிறதா? ஆகமத்தை மீறி செய்யப்பட்ட இந்த செயலுக்காக ஏன் உங்கள் இதயம் துடிக்கவில்லை? நீங்கள் உண்மையிலேயே இந்து பக்தர்களாக இருந்திருந்தால் எங்கள் மனம் புண்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? அட்டைப்பட்டியிலும் கார்ட்போர்டிலும் கோவில் கட்ட முடியுமா? பிரதிஷ்டை செய்யாத ஒரு ஒரு சிலையை பூஜை செய்ய முடியுமா? ஆகமப்படி முடியாது. ஒரு சிலையை நீங்க இங்க கொண்டு வந்து வச்சுட்டீங்கன்னா உடனே பூஜை நடத்த முடியாது. akamam அதை அனுமதிக்கவில்லை. பிரதிஷ்டை செய்து அந்த சிலையிலே சக்தி கொண்டு வந்து இறக்கப்பட்ட பிறகுதான் அந்த சிலைக்கு இறைவனுடைய அடையாளம் வருகிறது. பிரதிஷ்டை செய்யாத எந்த சிலையும் பூஜை செய்ய முடியாது. ஆனால் அந்த மாநாட்டிலே வைக்கப்பட்ட ஆறு படை வீடிலே வைக்கப்பட்ட அனைத்து சிலைகளுக்கும் தினசரி பூஜை நடந்தது. கவர்னர் வந்து முன்னாடி நிற்கிறாரு, பூஜை செய்து தட்டக்கு முன்னாடி கொடுக்குறாங்க, திருநீறு கொடுக்குறாங்க, பூக்கள் கொடுக்குறாங்க. இதை எப்படி akamam அனுமதித்தது? ஆறு படை வீட்டில் ஒரு படை வீடு சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் சூரனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம், சூரன் என்ற தீய சக்தியை கொலை செய்த இடம். அதற்கு அடுத்தது murugan தெய்வானை திருக்கல்யாணம் நடந்த தலம். திருக்கல்யாணம் என்பது ஒரு மங்கள தலம். ஒரு மங்கள தலத்துக்கு பக்கத்திலே கொலை செய்யப்பட்ட வதம் செய்யப்பட்ட ஒரு தலத்தை அனுமதிக்க akamam அனுமதித்ததா? இதுவெல்லாம் ஆகமப்படி நடந்ததா?
மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களே, தொடர்ந்து எளிய மக்கள் உரிமையை கேட்டால், பிற்படுத்தப்பட்ட மக்கள் உரிமையை கேட்டால், பெண்கள் உரிமைகளை கேட்டால், பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களது உரிமையை கேட்டால், தமிழ் மொழி சார்ந்தவர்கள் தங்கள் உரிமையை கேட்டால் உடனடியாக akamam அதை அனுமதிக்கவில்லை, ஆகமத்தை போற்ற வேண்டும் என்று சொல்லுவார்களே. இப்பொழுது ஆகமப்படி நடக்காத இந்த செயலுக்கு பின்னால் எதுவும் நீங்கள் வாய் திறக்க மறுக்கிறீர்களே, ஏன் என்ற கேள்வியை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.